Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர் மேல் ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். முதலாவது நம்ம வார்த்தையை கேட்கிறதல்ல, அவரை ருசித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைய தேவ வார்த்தை நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையும் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிற பாருங்க. கர்த்தர் இயேசு நல்லவர், இக்கட்டு நாளிலே உங்களுக்கு இப்ப இக்கட்டுனா போராட்டங்கள், பிரச்சனைகள் அப்ப வரும் பொழுது அவர் எப்படி இருக்கார்? அரணான கோட்டையும் தான் நம்புகிறவர்களை, இயேசுவை நம்புகிறவர்களுக்கு அவர் அறிந்திருக்கிறார். பதினஞ்சாவது வசனம் சொல்லுப்பார், இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷுடைய கால்கள் மலைகள் மேல் வருகிறது. யூதாவே, என் பண்டிகைகளை ஆசாரி, உன் பொருத்தனைகளை செலுத்தி துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிற கால்கள் எப்படி இருக்கிறதா? மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, என் பண்டிகைகளை ஆசரி, அப்ப உன் பொருத்தனைகளை செலுத்து. அப்ப வேத வசனம் சொல்லுகிறது, ஒரு பொருத்தனை நம் தேவனுக்கென்று ஒரு பொருத்தனை செலுத்தணும். பிறகு அந்த பொருத்தனையை நம்ம தாமதிக்க கூடாது, அதை செலுத்த வேண்டும். அல்லேலூயா. அப்ப செலுத்தும் பொழுதுதான் அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பொருத்தனை பண்ணிவிட்டு, அப்ப பொருத்தனை பண்ணிட்டு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருத்தனை பண்ணிட்டு அதை தாமதிப்பார்கள். ஆனா கர்த்தரிடத்துல அந்த பொருத்தனையை நாம் தாமதியாமல் அதை பொருத்தனையை செலுத்தும் பொழுது பாருங்க, அடுத்து பாருங்க, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதிலே அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அப்ப துஷ்டன் பாருங்க, இது நமக்கு விரோதமா எழும்புகிற எந்த துஷ்டனா இருந்தாலும் சரி, அப்ப முழுமையுமா சங்கரிக்கப்பட்டு அதிலிருந்து விடுதலையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய சரீரத்திலேயும் சரி, நம்முடைய சரீரத்திலேயோ அப்படியே நம்முடைய குடும்பத்திலேயோ இப்ப பலவீனத்தின் மத்தியிலோ எந்த காரியத்துல இருந்தாலும் கர்த்தர் முழுமையான பரிபூர்ண விடுதலையை தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவனிடத்துல பொருத்தனை பண்ணின நாம் பொருத்தனையே கர்த்தருக்கென்று செலுத்திட வேண்டும். அல்லேலூயா. அதைத்தான் தேவனும் விரும்புகிறார். அப்ப கர்த்தரிடத்துல நாம் எப்படிப்பட்ட உண்மையை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். வேறு ஒரு வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ளவனை கர்த்தர் பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா விதத்திலும் உண்மையாய் இருப்போம், கர்த்தருக்கு உண்மையாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். ஏன் நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.